ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
உத்திராடம் உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் குரு பகவான் ஒரு நல்ல அமைப்புகளுக்குள்ளாக வருகிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. வேலை வாய்ப்புகள் இதுவரைக்கும் சரிவர அமையலைங்க. நானும் படித்தேன், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அல்லது வேலையே கிடைக்கல, நல்ல வேலையே கெட்ட வேலையே எது கிடைச்சாலும் போயிடலான்னு பார்க்குறேன், வேலையே கிடைக்கல அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்றது மாதிரியான ஒரு அற்புத காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் உத்தியோகத்தில் எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குங்க, உடன் வேலை செய்பவர்கிட்ட என்னால் பணிபுரியவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அதையெல்லாம் சமாளித்து உத்தியோகத்தில் ஒரு நல்ல சுமூகத்தன்மை கிடைக்கும். உத்தியோகமே இல்லாதவங்களுக்கும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாதிரியான வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது.
அப்படியே தொழில் தொழில் பக்கம் வாங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நகர்வு தொழில் சார்ந்து கிடைக்கும். ஆக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிதாக அப்படி ஆஹான்னு வந்துடுவீங்க, ஓஹோன்னு வந்துடுவீங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியலனாலும் தொழில் சார்ந்து பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நகர்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையட்டும். அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் பொருளாதார ரீதியாக அதிக முதலீடு போட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. ஓவராலாக தொழில் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓடும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததா உத்தியோகத்தில் தடைபட்டிருந்த ப்ரமோஷன்ஸ் ஏதேனும் வர வேண்டியிருக்கு, அல்லது சம்பளம் ஹைக் வர வேண்டியிருக்கு, இன்க்ரிமெண்ட் வர வேண்டியிருக்கு, அது தடைபட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல முறையில் கைக்கு வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள்ல சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குடும்ப வாழ்க்கையில பல கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். அந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகளை ஓரளவுக்கு இவர் குறைப்பார். நம்மளும் கொஞ்சம் நாவடக்கத்தை கூடவே சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நல்லாவே குறைப்பார் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். திருமண முயற்சிகள் எல்லாம் தோல்வியை தழுவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் ஓரளவுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகிறது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஒரு விஷயம், அடிக்கடி பண நெருக்கடி ஏற்படும். ஆனால் அதை சமாளிக்கின்ற அளவுக்கு அடிக்கடி கையில் பண வரவும் கிடைச்சும். ஹெல்த்தில் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. அப்போ உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத அமைப்பு, அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதே போல் அடிக்கடி கடன் கிடைக்குதுன்னு வாங்கி வாங்கி சேர்த்துடக்கூடாது. சரிங்களா? பேங்க் லோன்ஸ் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம், பேங்க் லோன் கிடைக்கிற அமைப்பு உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் சில தொழில் சார்ந்த எதிரி அமைப்புகள் அல்லது தொழில் சார்ந்த போட்டியாளர்களை சற்றே அதிகப்படுத்தி விட்டு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எதிலேயும் நிதானமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மட்டும் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே குடும்பம், பொருளாதாரம் இந்த ரெண்டுத்துலேயுமே நம்ம கொஞ்சம் நாவடக்கத்தோடும் கொஞ்சம் பொருளடக்கத்தோடும் இருந்துக்கிட்டோம்னா சிறப்பை தருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறவர்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகள், வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மிக மிக சிறப்பாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிஆர் வாங்குறது இல்லை பெர்மனன்ட் விசா வாங்க இந்த மாதிரி ஏதேனும் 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 முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஸோ திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கொஞ்சம் பொருள் விரயங்கள் அதிகமாகும் அல்லது அலைச்சல்கள் அதிகமாகும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். சுபகாரியங்களுக்கான அமைப்பை நன்முறையில் முடித்து கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. ஆக பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காதீங்க, வீண் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. ரெண்டை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, உத்திராட நட்சத்திரத்திற்கு இந்த காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து சதமானம், அதிகபட்சமே பத்து சதமானம் தான், அஞ்சுலேருந்து பத்து சதமானம். அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களில் இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள், சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.